இப்போ எதுக்கு நீங்க யாரோ மூணாவது மனுஷன்ட்ட பேசுற மாதிரி பேசுறீங்க? எனக்கா நீங்க எவ்வளோ பண்ணிருக்கீங்க. உங்களுக்கா இந்த சின்ன விஷயம் கூட பண்ணலன்னா அப்புறம் நான் நன்றி இல்லாதவன் ஆயிடுவேன். அதனால நான் உங்களுக்கு ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். அதுக்கு நான் தான் உங்களுக்கு thanks சொல்லணும். முதல்ல பார்த்து பத்திரமா வீட்டுக்கு போங்க.
நான் போயிட்டு வரேன் சார்.
Sorry சக்தி, எனக்கு உண்மையிலே கோயில் என்ன நடந்துச்சுன்னே தெரியல. ஆனா நான் நானா மட்டும் இல்லைன்னு எனக்கு நல்லா தெரிஞ்சுது. அந்த கோயிலில் நடந்த கல்யாணம் மாதிரி உங்களுக்கும் எனக்கும் ஏதோ ஒரு ரிலேஷன்ஷிப் இருந்தது மட்டும் எனக்கு நல்லா புரிஞ்சுது. ஆனா அது எதையுமே என்னால் ரீகலெக்ட் பண்ண முடியல சக்தி. நான் உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்திருக்கேன் சக்தி. ஆனா அது எதையுமே மனசுல வச்சுக்காம என்னோட எல்லா கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன்லையும் என் கூடவே இருந்து எனக்கு ஹெல்ப் பண்ணிருக்கீங்க. ரொம்ப thanks சக்தி. இது எல்லாத்தையும் என் வாழ்நாள் முழுக்க நான் மறக்கவே மாட்டேன்.
என்கிட்ட போய் பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசுறீங்க. நான் தான் அன்னைக்கே உங்ககிட்ட சொன்னேன்ல, நான் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு எதுவும் ஆக விட மாட்டேன்னு. அதை தான் சார் நான் இப்பவும் பண்ணிட்டு இருக்கேன்.
இவளும் திருந்த மாட்டான், இவனும் திருந்த மாட்டான். இவங்க ரெண்டு பேரும் என் மன நிம்மதியை கெடுத்து என்னை மன உளைச்சலுக்கு ஆளாக்கி என்னை சாகடிக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஆனா இந்த ஜென்மத்துல சிவா கூட சேர்ந்து வாழலனாலும் பிரச்சனை இல்லை. ஆனா இந்த சக்திய இனிமே சிவா கூட சேர்ந்து வாழவே விடக்கூடாது. ஒண்ணு இவ உயிரோட இருக்கணும், இல்ல நான் உயிரோட இருக்கணும். அப்பதான் ஏதாச்சும் ஒரு என்னால ஒரு நிம்மதியான வாழ்க்கையை வாழ முடியும்.
ஒவ்வொரு நாளும் இந்த மாதிரி கருமத்தை பார்த்து வெக்ஸ் ஆகி புலம்புறேன். இனிமே உங்களை ஏதாவது பண்ணணும்னு பிளான் போடுறதெல்லாம் இனிமே வேஸ்ட். இவன் விஷாலினி கல்யாணத்துக்கு தானே போயிட்டு வரேன்னு சொன்னான். இவ கூட எப்படி இவன் இருக்கான்? ஒருவேளை சிவாவுக்கு பழைய ஞாபகம்லாம் வந்துருச்சோ? சச்ச, அதுக்கெல்லாம் சான்ஸே இல்லை. ஆனா சிவாவுக்கு பழைய ஞாபகம் வர்றதுக்கு முன்னாடியே இவ பின்னாடி இப்படி சுத்திட்டு இருக்கானா? ஒருவேளை இவனுக்கு மட்டும் உண்மையிலே எல்லாம் ஞாபகம் வந்துருச்சுன்னா கண்டிப்பா இவன் சக்தி பின்னாலே போனாலும் போயிடுவான்.